ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து என்னை வந்து விசிட் பண்ண வந்திருக்காங்க. அவங்க எப்பயுமே டெய்லி விசிட் பண்ணிட்டு தான் போவாங்க. என்னை விசிட் பண்ணாமல் போகவே மாட்டாங்க. அது மார்னிங்காக இருக்கட்டும், ஈவினிங்காக இருக்கட்டும். என் ஃப்ரெண்டு வந்து இன்னைக்கு வந்து என்கிட்ட அடம் பிடிச்சி பழம் வாங்கிட்டு வீட்டுக்குள்ளெலாம் வந்து வந்துட்டு போயிருக்காவ. யாருன்னு வந்து உங்கள் வீடியோவில் வந்து நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பழம் கேட்டு வீட்டை நடுக்க வந்திருக்கு. பலி மல்லி சரிம்மா உள்ள வா. சரி மேலே ஏறி வா. சரி பரவாயில்ல வா. டைல்ஸ் ஒழுங்குது பாருங்க. குட்டி உள்ள கூட கூப்பிடல வீட்டுக்குள்ள. உள்ள வா மல்லி, உள்ள வா வா வா.
நீதான் மரம்.
அது ஏறுமா தெரியலையே,
நீ போய் ஏத்து கூட்டின்னு வா.
ஏறுமா அது.
அது கால் வழுக்கும், நீ ஏத்தி கூப்பிடு.
மணி வா.
உள்ள வா உள்ள வா. அது மொத்தம் 6 வாழைப்பழம் அதுவே எடுத்துக்கிச்சு. சரி வீடு பாவம் விடு.
ஆ அப்பதான் வரும்.
வா வா வா. ஏ உள்ளெல்லாம் பார்த்து போட முடியா? மல்லி வீடு நல்லா இருக்குதா மல்லி? வீடு நல்லா இருக்குதா மல்லி? கிரகப்பிரசத்து கூட இவ தான் வந்தா மல்லி. இரு மல்லி, வா பூஜை பூஜை பண்ண வரியா? அந்த பேரு
ஐயோ அக்கா வீட்டுக்குள்ள வருதுக்கா.
ஐயோ வெட்டி இருக்கு. இந்த பேரு இங்கே பேர் வாழைப்பழம். இங்க வா வா வா. இங்க பாரு மல்லி, மல்லி இந்தா இதோ இந்தா இந்தா இருக்க பாரு, இதோ வாழைப்பழம். சரி வெளியே போயிடலாமா? வெளியே போயிடலாமா? வா வா வா. இந்தா மல்லி வா.
போ மல்லி, போ போ.
இதோ பழகி கிழக்கி ஊன்ற போற மல்லி, பயமா இருக்கு மல்லி. வாங்கிடுச்சு. இப்போ நீ எப்படி வெளியே வருவ? எப்படி வெளியே வருவ? எப்படி வெளியே வருவ? வீட்டுக்குள்ளேயே இருக்கிறியா? வீட்டுக்குள்ளேயே இருக்கிறியா? சரி வா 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 வாடி.
அடிச்சிருச்சு. உன் வாழை அடிச்சிருச்சு.
ஐயோ யாராவது தூக்கணுமா? இதை வரமாட்டேங்குது.
பயப்படுது.
உங்க ஓனர் தான் கூப்பிடணும் பிறகுதே. வா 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 வா. நீ நாய்க்குட்டி கூட கிடையாது உன்னை தூக்க. இவ்வளோ பெருசாக என்னோட ஐடியா இருப்ப நீ. வா வா போயிடலாம் வா வா வா. ஐயோ தெரியாம உள்ள கூப்பிட்டு.
அப்பா இது மட்டும் சொன்னீங்க பசங்க.
சரி வீடை சுற்றி போயிருப்போம்.
மல்லி
ஐயப்பா உன்னை அது பிடிக்கல. வாழைப்பழம் கட்டி பிடிக்கல. ஐயோ ஐயோ பாத்தீங்களா வீட்டுக்குள்ள விட்டா இப்ப முட்டுது. சரி வா போலாம்.
இல்ல மல்லி என்கிட்ட எதுவுமே இல்ல.
மல்லி வா.
உங்க ஏதாவது குத்தா நான் குடுத்துருப்பேன். என்கிட்ட இப்ப எதுவுமே இல்ல.
மல்லி
இப்ப என்கிட்ட எதுவுமே இல்ல மல்லி.
மம்மி கோகோ கிரானட் சாப்பிடுமா மல்லி? இந்தா அம்மா நீங்க தள்ளி விடுங்க, அதை அடிங்கம்மா, அதான் வராது.
மம்மி சாப்பிடுமாமா?
வா. அது இறங்க பயப்படுது, நீ தான் கூப்பிடணும்.
அடி இறக்கி விடுற அடிக்க.
பிடிங்க மல்லிமா. ம் போ போ போ. என்ன அது பயமா இங்கே பார்த்தா அப்படிதான் இருக்கு பாவம்.
தேவையில்லாம உள்ள கூட்டிட்டு வந்தீங்க பாத்தியா?
இருக்கா? பயமா இருக்கா? பயமா இருக்கு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. தலையை திருப்ப அதை உடச்சிக்க போதும். தலை உன் தலை உடச்சிக்கோ திரும்ப. சரி போ. பாவமா இருக்கு, குட்டியா இருக்கு.
புடிச்சுக்கோ.
இரு, அதை போட்டு மெதுவா போட்டு.
இறங்கிட்டியா? முட்டாத முட்டாத முட்டாத, ஒன்றும் இல்லை.
அது என்ன சொல்லுதுன்னா, தேனமா உள்ள வந்து நான் சரிக்கு விழுந்துட்டேன்.
என்ன என்ன? சரி வா போலாம், வீட்டுக்கு போலாம் வா. நம்ம வீட்டுக்கு போலாம் வா. நம்ம வீட்டுக்கு போலாம் வா, வீட்டுக்கு போலாம் வா.
வா வா.
சாப்பிட்டுச்சா மாதுளையும்?
ரெடி, உன்னா மூணு வா, மூணு வா.
இந்த மாதிரி ஐயோ, இந்த மாதிரி கண்ட்ரோலே பண்ண முடியாது. மல்லி மல்லியா கண்ட்ரோல். ஐயோ மாட்டிக்கிச்சா? குடி.
சாப்பிடல.
ஜூஸ் போட்டு குடுத்துச்சு.
என்ன சுத்தி சுத்தி வருது இது? போ மல்லி வீட்டுக்கு, போ. அத சாப்பிட்டுச்சு, ஒண்ணுதான் கொடுத்தேன், அது இல்லவே இல்லை. பாவம், அது ஒண்ணுமே இல்லையே. சரி அந்த மாதிரி கொடுக்குற, அது நீ பாரு ஜூஸ் கொடுத்தா போ.
அந்த மாதுளை போட்டு
ஐயா அது குத்து.
அது குத்துருக்கணும்ல, ஒன்னு எடுத்து.
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்ததுக்கு சாணி போட்டு போயிடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாய் போடு.
அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ்.
சைடு வாங்க.
இதெல்லாம் வேலையும் இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெஸ்ட் ரூம்லாம் போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது?
ஆயா பண்றேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. For more videos please subscribe my channel. Bye.